ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, உன் வாழ்க்கையில் இறுதி வரை உன்னை கைவிடாத ஒரு உறவு என்றால் இந்த ஓம் சக்தி அம்மா மட்டும்தான். தங்கமே, உன்னை விட்டு என்றும் நான் பிரிந்ததும் இல்லை, பிரிய விட்டதும் இல்லை. விரக்தி, அகங்காரம், துக்கம், கோபம், குழப்பம், மன உளைச்சல் போன்றவைகளுக்கு அதிக இடம் கொடுக்காதே. புகழ்ச்சிகளும் அவமானங்களும் மாறி மாறி வரும் போகும். அவை யாவும் உன் உள்ளத்தில் தங்கிவிடாதபடி பார்த்துக்கொள். முயற்சியும் நம்பிக்கையும் இல்லாமல் வாழ்க்கையை எதிர்கொண்டால் அது மிக கடினமான ஒன்றாக இருக்கும். உனது எதிர்காலத்தை பற்றி யோசிப்பதில் தவறில்லை. ஆனால் நீ அதையே சிந்தித்து கொண்டு தற்போதுள்ள சூழ்நிலையில் கவனமாக இல்லாமல் நிலைமையை சிக்கலாக்கிக் கொள்கிறாய். இன்று உன் கையில் இருப்பது, இந்த நொடியில் உன் கையில் இருப்பது மட்டும்தான் நிதர்சன உண்மை. நாளை நாளை வரும் பொழுது பார்த்து கொள்ளலாம். இன்றைய நாளை முதலில் வாழ்ந்து பார், பிறகு நாளை சிறப்பாக அமையும். வீணான கவலை எந்த விதத்திலும் பலன் தராது. நாளை என்பதை நினைத்து கலங்காதே. எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்று நம்பிக்கை கொள். நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். அம்மாவுடைய குழந்தைக்கு எது நன்மையோ அதை மட்டும்தான் அம்மா அளிப்பேன். கைகூட வேண்டிய செயல்கள் தாமதமாகலாம், ஆனால் தப்பாமல் உனக்கு வேண்டியது நல்லது நிச்சயம் கிடைக்கும். நல்லது நடக்கும். அம்மாவை நம்பிவிட்டாயல்லவா? இனி கண்களில் பதட்டமோ கவலையோ பயமோ இருக்கக்கூடாது. நாளை விடியும் பொழுது நல்லதாக உனக்கானதாக இருக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். எனது துணை இருக்கும் பொழுது வரும் துன்பத்தை பற்றி எதற்கு கவலை கொள்கிறாய்? துன்பம் வரத்தான் செய்யும். ஆனால் அதிலிருந்து உன்னை மீட்டெடுப்பது அம்மாதான். நான் இருப்பதால் தைரியமாக நடந்து செல். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நான் பார்த்து கொள்கிறேன். நல்லதே நடக்கும். நீ என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் பெற்ற என் பிள்ளை. அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.